உங்கள நிறைய பேருக்கு விசிகாவை சேர்ந்த விக்ரமனை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரியாதவங்களுக்கு அவரை பத்தி சொல்றேன். அது என்ன அவரு, அவனுக்கு ஏன் மரியாதையை தரணும்? அந்த நாய் பண்ண கேடுகெட்ட காரியத்துக்கு மரியாதை ஒண்ணுதான் குறைச்சல். அந்த விக்ரமன் இருக்கா இல்லையா, அவன் இந்த விசிகா கட்சியை சேர்ந்தவன் மட்டும் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி தன்னை ஊடகவாதின்னு சொல்லிக்கிட்டு, தன்னை ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு பல யூடியூப் சேனல்ல ஆங்கராவும் வேலை பார்த்திருக்கான். இவன் மேல ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பிக்கும் போது இவன் என்ன பண்ணிருக்கான், நாம விசிகால இருந்தாதான் சேஃபா இருப்போம்னு சொல்லி விசிகாவுக்கு தாவி இருக்கான். விசிகால சேர்ந்ததுக்கு அப்புறமா இவன் லோக்கல் மீடியால இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் செருப்படி வாங்காத இடமே கிடையாது. பல இன்ஃபுளுசர்ஸ் காலை பிடிச்சி பல பேர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பிக் பாஸ் ஷோ இருக்கு இல்லையா, அதுக்குள்ள எப்படியோ உள்ள போயிட்டான். அங்க போனதுக்கு அப்புறமா தான் பெரிய யோகிய சீகாமணி அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பில்டப்ஸ்களை கொடுத்தான். ஜெய் பீம்னு சொல்றது, வாழ்க அம்பேத்கர்னு சொல்றது, வாழ்க பெரியாருன்னு சொல்றதுன்னுட்டு என்னெல்லாம் சீன் போட்டான் தெரியுமா? அம்பேத்கருக்காக நான் லெட்டர் எழுதுறேன்னு சொல்லி என்னென்ன தில்லாலங்கடி வேலைகள்லாம் பார்த்தான் தெரியுமா? என்னென்ன தகுடுத்தம் வேலை எல்லாம் பார்க்க முடியுமோ அத்தனை வேலையும் அந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள உட்காந்துக்கின்னு இவன் பண்ணான். இவன் பிக் பாஸுக்கு போனதுனால இவனுக்கு கொஞ்சம் ஃபேம் கிடைச்சது. இவன் பிக் பாஸுக்கு போனதுனால அங்க நல்லவ மாதிரி நடிச்சு நல்ல பேர் வாங்கினதுனால இவனுக்கு வெளியில இந்த சொசைட்டில ஒரு நல்ல பேரு கிடைச்சது. அதை வச்சுக்கிட்டு எவன் காலாச்சும் பிடிச்சாலும் சரி, இல்லைன்னா எவன் காலாச்சும் வாரி விட்டாலும் சரி, நாம நம்முடைய வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும்னு சொல்லி இவன் ஏகப்பட்ட பிளான்களை போட்டு வச்சிருந்தான். ஆனா என்ன பண்றது, இவனுக்கு பெருசா எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கலையே. அந்த காலகட்டத்துலதான் சென்னையில இருக்கக்கூடிய கலாஷேத்ரால இந்த பாலியல் வழக்க ஆரம்பிச்சு வச்சாங்க. அது குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாருமே பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா முடிவு என்ன, அங்க அது மாதிரியான சம்பவங்கள் நடக்கவே இல்லை. தோ இந்த விசிகா விக்ரமன் இருக்கா இல்லையா, இவன் அந்த கலாஷேத்ராக்கு போயிட்டு நான் பெண்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இது மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நான் நிற்கிறேன்னு சொல்லி அவ்வளோ நாடகம் ஆடுனான். அந்த விவகாரத்திலையும் பாத்தீங்கன்னா சம்மதமே இல்லாம பிராமணர்களை இழிவாலாம் பேசிட்டு இருந்தான். அப்ப தமிழக மக்கள், ஆ பாத்தியா பிக் பாஸ்ல இருந்த விக்ரமன் எப்படி துணிச்சலா பேசுறான் பாத்தியா, பெண்களுக்கு ஒண்ணுனா எப்படி ஓடோடி வரான் பாத்தியா, பெண்களுக்காக எப்படி ஓடி வந்து நிக்கிறான் பாத்தியா, இவதான்டா உண்மையான ஆண்மகன் சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனாங்க. சரியா ஒரு வாரத்துலங்க இத மாதிரி இவன் நாடகம்லாம் ஆடுனதுக்கு அப்புறமா சரியா ஒரு வாரத்துல தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், கிருபா அப்படின்ற ஒரு பெண், இவ மேல, இந்த விசிகா விக்ரமன் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சாங்க. இந்த விக்ரமன் அந்த தலித் பெண் மீது பாலியல் ரீதியான தாக்குதல் மட்டும் நடத்தல, இந்த ஜாதிய வச்சு ஜாதியை வச்சு அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருக்கான். இந்த விக்ரமன் எந்த கட்சியில இருக்கான்? விசிகால இருக்கான். விசிகா எப்பேற்பட்ட கட்சி? தமிழகத்துல இருக்கக்கூடிய தலித் சமூக மக்களுக்காக பாடுபடுற கட்சி. அந்த சமூக மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி உண்மையாலே கஷ்டப்பட்டு பாடுபடுற கட்சினா இந்த விசிகா தான். அந்த கட்சியில இருந்துகிட்டு இவ என்ன மாதிரியான வேலையை பார்த்திருக்கான் பாத்தீங்களா? இவ இருக்கிறது என்னமோ விசிகா கட்சியில, ஆனா தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை எப்படிலாம் இவன் டார்ச்சர் பண்ணிருக்கான் தெரியுமா? அந்த பெண்ணுடைய உருவத்தை வச்சு கேலி கிண்டல் பண்றது, அந்த பெண்ணுடைய ஜாதியை வச்சு அசிங்க அசிங்கமா பேசுறதுன்னு சொல்லி சைக்கோத்தனமா நடந்திருக்கான். அந்த தலித் சமூகத்தை சேர்ந்த பொண்ண பாலியல் ரீதியில மட்டும் இவன் ஏமாத்தலைங்க, அந்த பொண்ணு கிட்ட இருந்து ஏகப்பட்ட பணத்தையும் ஆட்டைய போட்டிருக்கான், விலை உயர்ந்த பொருட்களையும் ஆட்டைய போட்டிருக்கான். ஏண்டா விக்ரமா, நீ என்னடா இப்பேற்பட்ட கேடுகெட்ட ஜென்மமா இருக்க? இது மாதிரியான சம்பவங்கள் பரபரப்பா பேசப்படும் பொழுது இந்த விசிகா விக்ரமன் திடீர்னு ஆளே காணோம், கோஸ்ட் ஆயிட்டான். எங்க போனா, யார் பின்னாடி சுத்துறா, என்ன பண்றா, எதுவுமே யாருக்கும் தெரியல. திடீர்னு ஒரு நாள் இந்த நாய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போட்டோ எல்லாம் போட்டிருந்தான். அப்பவே ஒரு வீடியோ போட வேண்டியது ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. ஆனா இப்போ வகையா ஒரு விவகாரத்துல சிக்கியிருக்கான், அதுவும் வானவில் விவகாரத்துல சிக்கியிருக்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இவன் ஆளை காணாங்க. இந்த சோசியல் மீடியாலாம் பெருசா வரமாட்டான், எந்த ஒரு சேனலுக்கும் இன்டர்வியூஸ் கொடுக்க மாட்டான், எதுவுமே பண்ணாம எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணாம அமைதியா தான் இருந்தான். கல்யாணத்துக்கு அப்புறமாவும் சைலண்டா தான் இருந்தான். அப்பப்ப ட்விட்டர் பக்கம் வந்துட்டு இந்த பாஜக மட்டும் கடிச்சிட்டு இருந்தான். தமிழக பாஜக ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்கன்னா தமிழக பாஜகவையும் அண்ணாமலையும் மட்டும் கடிச்சிட்டு போயிட்டு இருந்தான். வரதே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான். அப்படி வரும்பொழுது கூட வெறும் அவதூறுகளை மட்டும் பரப்பிட்டு தான் ஓடி போயிட்டு இருந்தான். இப்ப பாருங்க, மறுபடியும் ஒரு பாலியல் குற்ற வழக்குல இவன் சிக்கியிருக்கான். அதுவும் இவன் இந்த முறை பண்ணது பெண்கள் மீதான பாலியல் தாக்குதல் கிடையாதுங்க, ஆண்கள் மீது. இருபத்தி மூணு வயசான ஒரு ஆண் செக்யூரிட்டிய இவன் பாலியல் ரீதியில சீண்டி இருக்கான். ராரா சரசுக்கு ராரான்னு கூப்பிட்டு இருக்கான். அது மாதிரிலாம் இவன் பண்ணும்போது எல்லாத்தையுமே அங்கிருந்த மக்கள் வீடியோ பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆதாரத்தோட சிக்கியிருக்கான், வீடியோ ஆதாரத்தோட சிக்கியிருக்கான். இவனை மாதிரி இருக்கிறானுங்க இல்லையா, இவனுங்கெல்லாம் தன்னை பெரியாரியவாதிகள்னு சொல்லிப்பாங்க, தன்னை பெரியாரிஸ்டுகள்னு சொல்லிப்பாங்க. இவனை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் காலையில டைம்ல பெரியாரிஸ்டா இருப்பாங்க, அதுவே நைட்ல பெரிய ஆர்டிஸ்டா இருக்கிறானுங்க. இப்ப எல்லாரும் பரபரப்பா பேசுற இந்த விசிகா விக்ரமன் செஞ்ச வானவில் சம்பவத்தை குறித்து தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கிருபா என்ற ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை இந்த விசிகா விக்ரமன் ஏமாத்தனான்னு சொன்னேன் இல்லையா, அந்த விவகாரம் பூதாகரமா வெடிச்சுது. அந்த நேரத்துல இவன் மேல நாங்க விசாரணை பண்றோம்னு சொல்லி விசிகா ஒரு விசாரணை குழுவும் அமைச்சாங்க. கட்சியின் இணை செய்தி தொடர்பாளர் திரு விக்ரமன் அவர்கள் மீதான புகார் குறித்து விசாரிப்பதற்கு பின்வருமாறு குழு நியமிக்கப்படுகிறது. விசாரணை குழு யார் யார் இருக்காங்கன்றத பாருங்களேன். கௌதம சன்னா, நீல சந்திரகுமார், கனல் விழி, பேரா சுந்தரவல்லி, பேரா செம்மலர். சுந்தரவல்லி யாருன்னு தெரியுதுங்களா? நம்முடைய பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிஸ்டிய மாணவி சுந்தரவல்லி அம்மையார் அவர்களும் இந்த குழுல இருக்காங்க. புகார்தாரர் செல்வி கிருபா முனுசாமி அவர்களையும் திரு விக்ரமன் அவர்களையும் நேரில் அழைத்து விசாரிக்க வேண்டும். விசாரணையின் போது இருவரும் கூறும் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். பதினைந்து நாட்களுக்குள் விசாரணை முடிக்க வேண்டும். விசாரணை தொடர்பான அறிக்கை, பரிந்துரைகள் போன்றவற்றை கட்சியின் தலைவருக்கு இருபது நாட்களுக்குள் ஒப்படை செய்ய வேண்டும். இக்குழு மேற்கொள்ளும் விசாரணைக்கு இருவரும் ஒத்துழைக்க வேண்டும். இந்த அறிவிப்பு எப்ப தெரியுமா கொடுத்திருந்தாங்க?
ஒன்னாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது. இது மாதிரி நீங்க அந்த ரெண்டு பேருமே விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா இருபது நாளுக்குள்ள திருமாவளவன் அவர்களுக்கு நீங்க அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இதுல சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் இந்த விசாரணை குழு என்ன மாதிரியான அறிக்கையை தாக்கல் செஞ்சாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் இந்த விசிகா விக்ரமன் மீது இருக்கு. பட் இந்த ஒரு விவகாரம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல பூதாகாரமா வெடிச்சுது. ஏன்னா அந்த கிருபா முனுசாமி இருக்காங்க இல்லையா, அவங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே இந்த விக்ரமன் மீது வழக்கெல்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. இத்தனைக்கும் கிருபா முனுசாமி அவர்கள் வழக்கறிஞர்கள் கூட. அவங்க இது மாதிரி பண்ணதுனால மீடியால இது குறித்தெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நேஷனல் மீடியா வரைக்கும் நம்முடைய விசிகா விக்ரமனை வச்சு செஞ்சாங்க. இது மாதிரிலாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் விசிகா இது மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எடுத்தாங்க. முன்னெடுப்பு எடுத்தாங்க சரி, அதை முழுசா முடிச்சாங்களா? இல்லையே, தெரியலையே, என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே. அந்த நேரத்துல வந்த இன்னொரு செய்தியும் காட்டுறேன் பாருங்க. முதுகெலும்பு இல்லாதவர் திருமாவளவன். விசிகா கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் விக்ரமன் முதுகெலும்பு இல்லாத திருமாவளவன் தலைமையில் இருப்பதற்கு வெட்கமாக இருக்கிறது என்று தன் மீது பாலியல் புகார் அளித்த பெண்ணிடம் உரையாடியுள்ளார். வாட்ஸ்அப்பில் உரையாடிய கிருபா முனுசாமி என்ற பெண் ஏற்கனவே விக்ரமன் மீது பாலியல் மற்றும் தற்கொலைக்கு தூண்டியதாக புகார் அளித்துள்ளார். பாத்தீங்களா இந்த விக்ரமனை பாத்தீங்களா? அவருடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்களை முதுகெலும்பு இல்லாதவர்னு சொல்லியிருக்கான் பாத்தீங்களா? ஆடா பாவி, மேடைகள்ல பேசும்போது திரு திருமாவளவன் அவர்களை குறித்து எப்படிலாம் ஆஹா ஓஹோன்னு பேசுவான். இங்க பாருங்களேன், அந்த பொண்ணு கிட்ட சேட் பண்ணும்போது பாருங்களேன் என்னெல்லாம் பேசியிருக்கான் பாருங்களேன். இந்த புத்திக்கு தான் நாய் நல்லா செருப்படி வாங்கிட்டு இருக்கு. ரைட், இப்போ நாம இந்த வானவில் மேட்ரோட மேட்ருக்கு வருவோம். இந்த வானவில் மதரெலி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கான். அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுல ஒரு இருபத்தி மூணு வயசான ஒரு ஆண் செக்யூரிட்டி தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட இவன் பாலியல் ரீதியில ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கான். அதாவது அவரை சீண்டி இருக்கான். இந்த மதரெலி பாத்தீங்களா எதை மாதிரியான காரியத்தை பண்ணியிருக்கான் பாத்தீங்களா? இத மாதிரி அவன் பண்ணும் பொழுது ரெட் ஹேண்டடா மாட்டிக்கினான். இவன் கையும் களவுமா மாட்டும் பொழுது இவன் எப்படி தெரியுமா இருந்திருக்கான்? இந்த மதரெலி லேடிஸ் வேஷம் போட்டிருக்கு, லிப்ஸ்டிக் போட்டிருக்கு, பிளவுஸ் போட்டிருக்கு, பாவாடெல்லாம் போட்டிருக்கு. இவன் பொண்ணுங்க மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த செக்யூரிட்டியை சீண்டி இருக்கான். ஆல்ரெடி அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பல புகார்கள் இருக்கு. சோ என்னதான் அந்த அப்பார்ட்மெண்ட்ல நடக்குதுன்றத பாக்குறதுக்கு நிறைய பேரு ஒளிஞ்சுக்கிட்டு வாட்சா விட்டுருக்காங்க. அந்த நேரத்துலதான், சரியா அந்த நேரத்துலதான் இந்த மதரெலி என்ன பண்ணிருக்கான், பொண்ணுங்க மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த பசங்களை சீண்டி இருக்கான். அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸை சீண்டி இருக்கான். முதல்ல எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா அது ஒரு பொண்ணு தான், பொண்ணு தான் இது மாதிரிலாம் பண்ணுதுன்னு நினைச்சாங்க. ஆனா புடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது அது பொண்ணு கிடையாது, பொம்பளை வேஷம் போட்டிருக்கக்கூடிய இந்த மதரெலி விசிகா விக்ரமன். ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க, பல முறை இந்த கேடுகெட்ட காரியத்தை இந்த மதரெலி பண்ணியிருக்கான். இதையே பொழப்பாவே வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்திருக்கான். இதை மாதிரி இவனை கையும் களவுமா பிடிச்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் என்ன பண்ணிருக்கணும், முறைப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல இவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும். ஆனா அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்திருக்கிறவனுங்க என்ன தெரியுமா பண்ணிருக்கிறானுங்க, இவன் ஒரு செலிபிரிட்டி, இவன் விசிகா கட்சியில வேற இருக்கான், இவன் அரசியல் பிரமுகர் வேற, சோ போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் நம்ம போக தேவையில்ல, நம்மளுடைய அபார்ட்மெண்ட் கிளப் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்னு அங்க கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்காங்க. விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவன் ஒரு வானவில்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவனை நைட்டோட நைட்டா அந்த அபார்ட்மெண்ட்டை விட்டு துரத்தி அடிச்சிருக்காங்க. இன்னொரு மேட்ரு, இவன் இதை மாதிரிலாம் பண்ணது, இவனை பிடிச்சது, இவனை போட்டு அடிச்சது, இதை எல்லாத்தையுமே வீடியோ வேற எடுத்து வச்சிருக்காங்க. எடுத்த அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்க டெலிட் பண்ணணும்னு கேட்டிருக்கான். அதுக்காக ஏகப்பட்ட பணத்தையும் வாரி கொடுத்துருக்கான். இன்னொரு முக்கியமான விஷயங்க, இதெல்லாம் நடந்தது இப்ப கிடையாது, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. இவ இருந்த அந்த கேட்டட் கம்யூனிட்டியில ஏகப்பட்ட பாலியல் குற்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. எவ்வளவு புகார்கள் கொடுத்தாலும் யாரும் கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. மெயின்டெனன்ஸ் சுத்தமா சரியில்லைன்னு இயக்குனர் ராஜமுருகன் இருக்கார் இல்லையா, அவரு அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு தர வேண்டிய மெயின்டெனன்ஸ் காசை கொடுக்கவே இல்லை. இங்க சுத்தமா மெயின்டெனன்ஸே கிடையாது, நான் ஏன் மெயின்டெனன்ஸ் காசை கொடுக்கணும்னு சொல்லி சண்டை வேற போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராஜமுருகனுடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த விக்ரமன் விசிகா விக்ரமன் செஞ்ச இந்த வானவில் கலாட்டாக்கள் எல்லாம் எடுத்து சொல்லி நியாயம்லாம் கேட்டிருக்காங்க. என்னோட பதிமூணு வயசு பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு கூட எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு, அந்த அளவு இப்ப காலம் கெட்டு போய் கிடக்கு, பெண்களுக்கு தான் இங்க பாதுகாப்பு இல்லைன்னா ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ராஜமுருகனுடைய ஒய்ஃபு சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் அந்த அபார்ட்மெண்ட்ல தொடர்ந்து நடந்துட்டே இருந்ததுனால அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக திரு ராஜமுருகன் மற்றும் அவங்களுடைய ஒய்ஃப் பேசிட்டு வந்துட்டு இருந்ததுனால அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் ராஜமுருகனையும் அவருடைய ஒய்ஃபையும் டார்கெட் பண்ணி டார்ச்சர் பண்ணிருக்காங்க. மென்டல் டார்ச்சர் கொடுத்திருக்காங்க. எல்லைக்கு மீறி அந்த மென்டல் டார்ச்சர் போனதுனால ராஜமுருகனும் அவருடைய ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா இந்த விவகாரத்தை பொதுவெளியில முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இவர் இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த விசிகா விக்ரமன் செஞ்ச இந்த வானவில் விவகாரம் எல்லாமே வெளியே வந்திருக்கு. யோ டைரக்டர் ராஜமுருகா, உன் படத்துல நீ என்ன மாதிரியான கருத்து எல்லாம் சொல்ற, ஆனா ரியல் லைஃப்ல நீ என்னையா பண்ணி வச்சிருக்க? நீ உண்மையாலேயே சமூக அக்கறை இருக்கக்கூடிய ஒரு இயக்குனரா இருந்தா இது மாதிரியான விஷயங்கள், அதுவும் பாலியல் ரீதியான விஷயங்கள் உன்னுடைய அப்பார்ட்மெண்ட்ல நடக்கும்போது அப்பயே வெளியே சொல்லிருக்கணுமா இல்லையா? அட்லீஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமா இல்லையா? உனக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது உனக்கு எதிராக அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் நடந்துக்கும் போதுதான் நீ இந்த ஒரு விவகாரத்தையே வெளியே கொண்டு வர, இதை பத்தி எல்லாம் வெளியே பேசுற. இந்த விசிகா விக்ரமன் செஞ்ச வானவில் விவகாரத்தை பொதுவெளியில போட்டு உடைச்சிருக்க. உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் அந்த அப்பார்ட்மெண்ட்ல நடக்கலன்னா, யாரும் உனக்கு எதிராக எதுவும் பண்ணலன்னா இப்போ வரைக்கும் இந்த விவகாரம்லாம் வெளியே வந்திருக்காதுல்ல. யோ என்னய்யா நீ இவ்வளவு கேவலமான ஜென்மமா இருக்க? ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் நீ இவ்வளவு அமைதியா இருந்திருக்கேன்னா நீ எப்பேற்பட்ட கேடுகெட்ட ஜென்மமா இருந்திருப்ப. இத மாதிரிலாம் பண்ற உனக்கும் இந்த வானவில் மதரெலி விசிகா விக்ரமனுக்கும் என்னையா வித்தியாசம்? ஃபைனலி இத மாதிரி இந்த விசிகா விக்ரமன் மீது வரக்கூடிய இந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், அதுவும் இந்த வானவில் பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடியும் நிறைய முறை இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் இவன் மேல வச்சிருக்காங்க. நிறைய பசங்க வச்சிருக்காங்க. இந்த ஆடிஷனுக்காக காலேஜ் பசங்களா வருவாங்க பாருங்க, அந்த காலேஜ் பசங்களை இவன் சீண்டி இருக்கானாமா. அது குறித்து நிறைய பேரு சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்கிரீன்ஷாட்ஸும் இருக்கு. நீங்க கூகுளை தேடி பார்த்தாலே உங்களுக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட கேடுகெட்ட கேவலமான கேப்மாரித்தனமான காரியத்தை செஞ்ச இந்த வானவில் மதரெல்லி விசிகா விக்ரமனுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு பல குட்டி சிறுத்தைகள் வேற லைன்ல வராங்க. கர்மம்டா, எவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்ன்ற விவஸ்தை கூட இல்லாம இத மாதிரியான ஆட்களுக்கு இந்த விசிகா குட்டி சிறுத்தைகள் சப்போர்ட் பண்றாங்க பாருங்களேன். ஸோ அதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.